Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க sriarunasilks தாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து இன்ட்ரெஸ்டிங்கான காம்போ ஆஃபர்ஸ் எல்லாம் உள்ள இருக்குது. ஸோ பியூர் சில்க் மார்க் பொருந்தி இவங்க சொந்த மேனுஃபேக்சரிங்கிறதுனால பியூர் சில்க் மார்க் பொருந்திய சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது சில கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உள்ள இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. அது போக குர்தீஸ் கலெக்ஷன்ஸ், ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் இப்படி எல்லாமே இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். So full details in description பாக்ஸுங்க. வாங்க வீடியோக்குள்ளே அப்படியே போயிடலாம். எந்த இடத்துல வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அருணா சில்க்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போ 3 பீசஸ் காம்போ பீசஸில் பார்க்க போகிறோங்க. ஸோ செம சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த கலெக்ஷன் எல்லாம். அக்கா அப்படியே பேக்கை ஓப்பன் பண்ணுங்கக்கா. ஸோ இதில் நீங்கள் வந்து 3 பீசஸ் நீங்கள் எந்த கலெக்ஷன் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை விட நிறைய இருக்குது, நம்ம டெமோவுக்கு மட்டும் நம்ம காமிச்சிட்டு இருக்கிறோம். ஸோ 3 பீசஸ் 500க்கு நல்லா இருக்குங்க. ஸோ முந்தானா பிளவுஸ் வருதுங்க. ஸோ இங்கே பாருங்க, இப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஸ்டோன் வச்சதும் இருக்கு. ஸோ ஸ்டோன் வச்சதும் இருக்கு, நல்லா இருக்கு. சிஃபான்லேயே beading work with 3 pieces combo பீசஸ்ல நீங்க வந்து எப்படி வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இது பாருங்க, இது ஸ்டோன் கேட்லாக் பீஸ் தாங்க. 3 பீசஸ் காம்போ பீசஸ்ல நீங்க எடுத்துக்கலாம். இதுல வந்து உங்களுக்கு குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் இங்க இருக்கும். ஸோ பீடிங் ஒர்க் உள்ள சாரீஸும் நம்ம பார்க்கலாங்க. இங்க பாருங்க, பீடிங் ஒர்க் உள்ள சாரீஸும் இருக்கு. ஸோ பண்டுலாம் நீங்க எடுத்துக்கிற மாதிரி இருந்ததுனாலும் உங்களுக்கு வந்து 3 பீசஸ் காம்போ பீசஸ்ல வெரைட்டி சாரீ நம்ம பார்க்கலாங்க. வெரைட்டி சாரீஸ் மீன்ஸ் உங்களுக்கு சிந்தட்டிக் ஃபாலோ ஆகுது, பீடிங் ஒர்க் ஃபாலோ ஆகுது, இப்படி நிறைய இருக்கு. ஒன்று ஓப்பன் பண்ணிடலாங்க. ஸோ 3 பீசஸ்ல உங்களுக்கு எது வேணும்ட்டாலும் ஆன்லைன் மூலியமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் நம்ம அருணா சில்க்ஸ்லிங்க. அருமையா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. 3 பீசஸ் 500 ருபீஸ் போயிட்டு இருக்கு. ஸோ தாராளமா நீங்க பிக் பண்ணிக்கலாங்க. எவ்வளோ பீசஸ் வேணாலும் நம்மளுக்கு இங்க ஸ்டாக் இருக்கு. ஸோ இங்க பாருங்க, டெய்லி யூஸ்க்கு வேணாலும் நீங்க இதுல வந்து சஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, கலர்ஃபுல் கலெக்ஷனா இருக்கு. இது ஒன்று ஓப்பன் பண்ணுங்கக்கா, நல்லா இங்கிலீஷ் கலர்ல இருக்கு. 3 பீசஸ்ல நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க நம்ம அருணா சில்க்ஸ்லங்க. அருமையா இருக்கு ஸ்டஃப். ஸோ அந்த மாதிரி நம்ம பீடிங்கு, ஸ்டோனு இப்படி எல்லாமே இருக்கு. இந்த மாதிரி கூட நீங்க வந்து டெய்லி யூஸ்க்கு எடுத்துக்கலாம். ஃபேப்ரிக் வைஸ்ல வாவ் அப்படின்னு சொல்லலாங்க, நல்லா இருக்கு. ஸோ இதெல்லாமே 3 பீசஸ்ல தாங்க நம்ம அருணா சில்க்ஸ்ல. அது மட்டும் இல்லைங்க, இதெல்லாம் வந்து பாருங்க உங்களுக்கு டெய்லி யூஸ் கலெக்ஷனா. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. கெஸ் பண்ணி பாருங்க என்ன ரேட்டா இருக்குன்ட்டு. ஸோ பிளவுஸ் அட்டாச்சோட தான் அப்படி பிரிங்கா. இதுல கலர்ஸ் வேணுனாலும் இருக்கு பாருங்க. என்ன ரேட் சொன்னீங்கக்கா? 700 ருபீஸ் இல்லைங்களா?
750க்கு 5.
ஓ, 499. பாருங்க, நானே நிறைய சொல்லிட்டேன். பார்த்தீங்கன்னா 499க்கு தாங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு கலர் காம்பினேஷன்ஸோட ஃபேப்ரிக் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, செமையா இருக்குது. நீங்க 499 சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு சூப்பரான ஃபேப்ரிக்குங்க. 499, 750 உள்ளது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 499க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க நம்ம அருணா சில்க்ஸ்லிங்க, ஸ்ரீ அருணா சில்க்ஸ்லிங்க. ஸோ உங்களுக்கு நான் பிளேஸ் எல்லாம் லொக்கேஷன் நான் சொல்லியிருக்கிறேன். ஆன்லைன்லையும் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கு பாருங்க நம்பருக்கு. ஸோ 499க்கு நல்லா இருக்குமா கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாம். இந்த ப்ளூ எல்லாம் வாவா இருக்கு. இந்த ப்ளூவும் ஒன்று ஓப்பன் பண்ணிருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஜஸ்ட் 499 தாங்க, வித் பிளவுஸ் அட்டாச்சோட. ஒரு ஆஃபீஸ் நீங்கள் வேர் பண்ணிட்டு போகும்போது அவ்வளோ நல்லா இருக்கு. இது 499ஆன்னு கேட்பாங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷனுங்க 499. கலம்கரியிலையும் இருக்கு பாருங்க. 499க்கு இங்கிலீஷ் கலர் எல்லாம் ஃபாலோ ஆகுதுங்க. அருமையா இருக்குது. 499க்குங்க வித் பிளவுஸ் அட்டாச்சோட. ஸோ நம்ம ப்ளூ பார்த்தோம் இல்லைங்க, அந்த பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா பாருங்க இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் இருக்கு. ஸோ 499க்கு இது ஒரு பேட்டர்ன் நம்ம ஓப்பன் பண்ணோமாக்கா, கொடி கொடி டிசைன் 499 தாங்க. ஸோ இதில் பார்த்தோன்னா நம்ம 3 பேட்டர்ன் இருக்கு. 3 பேட்டர்னுமே நம்மளுக்கு வந்து எது எடுத்தாலும் 499க்குங்க. ஸோ இந்த மாதிரி ஆஃபர் நம்ம ஸ்ரீ அருணா சில்க்ஸில் தாங்க. நல்லா இருக்கு. கலர் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு அப்படிங்கிறது. இந்த pink colour combination, so blue colour combination. So அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாங்க. ஸோ இங்கே பாருங்க, இதுவுமே நம்மளுக்கு கலம்கரி தாங்க. ஆனால் 650ங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு டிஃபர் ஆகுது வித் டசல்ஸோடங்க. நல்லா இருக்கு. ஒவ்வொரு ஃபேப்ரிக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க வித் டசில்ஸோட அருமையான கலெக்ஷன். அதுலேயே கலர்ஸ் பாருங்க, இந்த ரெண்டும் கலராக வருது. ஸோ இது கூட ஒன்று ஓப்பன் பண்ணிடலாம் இந்தாக்கா. 650க்கு தாங்க. இதில் எத்தனை வேணும்னாலும் உங்களுக்கு கிடைக்குங்க நம்ம அருணா சில்க்ஸ்லேங்க. ஸோ இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் இப்போ சீக்கிரம் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். சீக்கிரம் மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கிற கலெக்ஷன் தாங்க இது எல்லாமே. ஸோ இது கொஞ்சம் ரா சில்க் மாதிரியே எனக்கு வருது. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குங்க. 650க்கு தாங்க. கலர்ஸ் வேணும்னா எவ்வளோ கலர்ஸ் வேணாலும் நீங்கள் வாட்ஸ்அப் வீடியோ கால் மூலியமா நீங்கள் வந்துக்கலாங்க. நம்ம அருணா சில்க்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பட்டு போல் மின்னும் சாரீஸுங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற சாரியெல்லாம். ஸோ இதெல்லாம் வந்து கான்ட்ராஸ்டிங் உங்களுக்கு வரும், வித் 2 ஷேடோட வரும். இதெல்லாம் பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்குது அப்படிங்கிறது. ஸோ 1300 உள்ளது பார்த்தீங்கன்னா 999க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒரு சீர்தட்டு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் அருணா சில்க்ஸ்லாம் நிறைய இருக்குங்க. ஸோ 999க்கு அருமையான லாங் பார்டர். ஸோ கான்ட்ராஸ்டிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க, டபுள் பார்டர் ரெட்டப்பட்டா சாரின்னு சொல்லுவாங்க இதெல்லாம். ஸோ இந்த மாதிரி வந்து சீர்தட்டு ஃபங்க்ஷனுக்குன்னே ஸ்பெஷல் கலெக்ஷனாக நம்ம அருணா சில்க்ஸில் இருக்குங்க. 999க்கு போயிட்டு இருக்குங்க.
ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு பிக் வேணும்னாலும் நம்மளுக்கு வந்து வீடியோ கால் மூலியமா நீங்கள் உங்களுடைய ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு வீடியோ கால் வந்துக்கலாங்க. 999க்கு பட்டு போல் மின்னும் சாரீஸுங்க. நம்ம அருணா சில்க்ஸில் பார்த்தீங்கன்னா பியோர் ஸோ சில்க் மார்க் பொருந்திய சாரீஸுங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ நல்லா இருக்குங்க. ஸோ பிரைடல் கலெக்ஷன் சொல்லலாங்க இதெல்லாமே. ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரேட் பாருங்க, 34,500னா இதிலிருந்து உங்களுக்கு வந்து நீங்கள் 3 lakhs purchase பண்ணும்போது வெள்ளி தட்டு உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
150, 150,
வெள்ளி தட்டுனா 3 லேக்ஸுக்கு எவ்வளோமா இருங்க, 3 லேக்ஸுக்கு வந்து 150 கிராம்ஸ் நீங்கள் தட்டு வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்குதுங்க.
150 கிராம். 150.
ஸோ இலவசமாக நீங்கள் பட்டும் இல்லாமல் சாரியும் நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. ஸோ 5 லேக்ஸுக்குன்னா
10% ரிடக்ஷன். 250 கிராம்.
250, கால் கிலோ உங்களுக்கு தட்டுங்க. ஸோ இது தாம்பூல தட்டு மாதிரி வரும் உங்களுக்கு.
10% ரிடக்ஷன்.
கிட்டத்தட்ட வந்து இப்போ அரை கிலோ, கால் கிலோ அருமையா இருக்குது. ஸோ ஒன்று ஓப்பன் பண்ணி காமிச்சிடலாம். ஃபேப்ரிக்கு வேண்டி ஓப்பன் பண்ணி காமிக்கிறேங்க. நல்லா லாங் பார்டர். இந்த பிரைடல் பொண்ணுக்கு வேண்டி நீங்க எடுக்கலாம், இல்லை கூட இருக்கிறவங்களுக்கு, அம்மாக்கு எல்லாத்துக்குமே எடுக்கலாங்க. கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து ட்ரெண்டியா இருக்கும். பியோர் பட்டுலிங்க நீங்க பார்த்துட்டு இருக்கிறது. மெயின் நம்மளுக்கு வந்து இவங்க சில்க் மார்க் பொருந்திய சாரீஸ் வந்து இவங்களுடைய ஓன் மேனுஃபேக்சர்னால தான் நம்ம இப்படி கொடுக்க முடியுது. இதுல இருந்து 10% டிஸ்கவுண்ட்டும் உங்களுக்கு இருக்கு. அப்போ உங்களுக்கு கிஃப்ட்டும் இருக்கு, 10% டிஸ்கவுண்ட்டும் இருக்கு. பாத்தீங்கன்னா அருமையான ஒரு கான்செப்ட்ல போயிட்டு இருக்குங்க. இதெல்லாம் வாவுங்க. பிரைடல் கலெக்ஷன்ல ரொம்ப அழகான கலெக்ஷனுங்க.
இந்த டிஷ்யூ ஒன்று.
டிஷ்யூ கலெக்ஷனுங்க. இப்போ ரொம்ப அப்கமிங் டிஷ்யூ கலெக்ஷன்ஸ் இல்லைங்க. ஸோ ரேட் வைஸ்ல நீங்க பார்க்க வேண்டியதே இல்லை. 29,000 ருபீஸ்க்கு பியோருங்க. ஸோ இந்த ரெண்டு கிஃப்ட் உங்களுக்கு போயிட்டு இருக்கு. 3 லேக்ஸுக்கும் 5 லேக்ஸுக்கும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது ரெண்டு கிஃப்ட் உங்களுக்கு போயிட்டு இருக்குங்க. அருமையா இருக்கு பாருங்க. இந்த பிளட் ரெட்டு இல்லையாமா, மிளகாப்பிளர் ரெட்டுன்னு சொல்லுவாங்க. அருமையா இருக்கு. மீனாக்கரி ஒர்க் உள் ஃபுல்லா. ஸோ ஹைபிஸ்கஸ் கலெக்ஷன் பாருங்க. உங்களுக்கு பார்டர்ல தக்க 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 தக்கன்னு மின்னுது போங்க. அந்த ஜுவல் மாதிரியே இருக்குங்க. ஜுவல் எவ்வளோ அழகா மின்னுமோ அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஓன் மேனுஃபேக்சர்னால தான் இந்த ஃபேப்ரிக் இந்த மாதிரி நம்ம கொடுக்க முடியுதுங்க. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே செமையா இருக்குது. இதை விட சாஃப்ட் சில்க் சாரீஸும் நம்மளுக்கு ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம அருணா சில்க்ஸ்ல சாஃப்ட் சில்க் சாரீ சொல்லியிருந்தனாலங்க பாருங்க எவ்வளோ அழகான சாஃப்ட் சில்க் பியோருங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த பியூரிட்டியான சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து 7,500 உள்ளது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 5,000 கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இங்கே பாருங்க, இது பார்டர் உள்ளதுங்க. ஸோ பார்டர் உள்ளது உங்களுக்கு வந்து பியோர் தாங்க. எல்லாமே வந்து ஓன் மேனுஃபேக்சரிங். ஸோ அதனால நம்மளுக்கு இந்த ரேட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆஃபர் போயிட்டு இருக்கிறனால தான் நம்மளுக்கு இந்த ரேட் போயிட்டு இருக்குங்க. ஸோ ஜஸ்ட் 5,000 தான். இதுவுமே உங்களுக்கு 5,000 தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க பியோருங்க. ஸோ இங்கே பாருங்க, ஜூட்லேயே உங்களுக்கு சாஃப்ட்லேயே ஜூட் சொல்லுவாங்க. ஸோ ஜூட்லேயே பாருங்க, கலெக்ஷன்ஸ் வேணும்னா நீங்கள் வீடியோ காலுக்கு வாங்க, கண்டிப்பாக கிடைக்கும். ஜஸ்ட் 5000க்கு தாங்க. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு 5000க்கு தான் போயிட்டு இருக்குது அட் ப்ரெசன்ட். ஸோ பார்க்கும்போதே தெரியும் வீடியோக்குள்ளார. இங்கே பாருங்க, லாங் பார்டர் இது. லாங் பார்டர்ல நல்லா சில்வர் பார்டருங்க. ஸோ இது பாடி, இது உங்களுக்கு வந்து பார்டரா வருது. அப்படியே ஓப்பன் பண்ணுங்கக்கா, நல்லா இருக்கு பாருங்க, அருமையா இருக்கு. ஜஸ்ட் 5000க்கு தான் இந்த சாரீஸ் எல்லாம் போயிட்டு இருக்குங்க. 5000க்கு சான்ஸ்லெஸ். அருமையான பியூருங்க. இதுல கான்ட்ராஸ்டிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரோஸ் வருதுங்க. ஸோ சாஃப்ட் சில்க் சாரீஸ்ல, பியூர் சாஃப்ட் சில்க் சாரீஸ்ல பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ இதுலயே உங்களுக்கு வேணும்னா பாருங்க, ப்ரௌன். இதுல வர கலர் காம்பினேஷன் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நல்லா golden colour, silver colour logos கொடுத்துருக்குறாங்க. ஜஸ்ட் 5000 தான். ஸோ இதே தான் உங்களுக்கு இதுல வந்து இந்த கோல்டன் கலர் டபுள் டூ டோன்ல வந்துட்டு இருக்குது. அதே கிரீன் கலர், பாசிப்பயிறு கலர்ல உங்களுக்கு வந்து மெரூன் மாதிரி உங்களுக்கு காம்பினேஷன் வருது. ஸோ அதே உங்களுக்கு வந்து ரோஸ் நல்லா இருக்குமா உங்களுக்கு வந்து இது கலர் காம்பினேஷன் பயங்கர லுக்கா இருக்கு எல்லாமே. ஸோ பாருங்க, இதெல்லாமே பார்டர்லெஸ், பார்டரும் இருக்கு, அருமையா இருக்கு. ஸோ இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் சாரீஸ் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. நம்ம காமிச்சிட்டு இருக்கிறது கம்மியாக தான் காமிச்சிட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய இருக்குங்க. ஜஸ்ட் 5000க்கு. சீக்கிரம் இந்த ஆஃபர் வந்து சீக்கிரம் முடிஞ்சிரும். வீடியோ வரும்போதே முடிஞ்சிருமாட்டு இருக்குது. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் நம்மளுக்கு வந்து 5000 கொடுத்துட்டு இருக்கிறாங்க, சான்ஸ்லெஸ். ஸோ எது எடுத்தாலும் நம்ம இங்கே வந்து 5000க்கு நீங்கள் சாஃப்ட் சில்க் சாரீஸ்ல, பியூர் சாஃப்ட் சில்க் சாரீஸ்ல எடுத்துடலாம். ரொம்ப அருணா சில்க்ஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க, 150க்கு குர்தி கலெக்ஷனுங்க. செம சூப்பராக இருக்கு. ஆலியா கட்டும் கூட இருக்கு பாருங்க. 150க்கு நம்மளுக்கு சூப்பரான கலெக்ஷன் சொல்லலாங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரேர் கலெக்ஷனுங்க. ஸோ எம்ப்ராய்டரி போட்டதும் இருக்குது பாருங்க. அருமையான கலெக்ஷன், எம்ப்ராய்டரி போட்டதும் இருக்குது. ஸோ XXL முடிக்கு ஃபாலோ ஆகிட்டு இருக்குதுங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம். நம்ம அருணா சில்க்ஸ்ல பார்த்தீங்கன்னா 150க்கு இந்த மாதிரி கலெக்ஷன் சீக்கிரம் வந்து ஸ்டாக் முடிஞ்சிருங்க. நீங்க ஆர்டர் பண்றதுக்குள்ள ஸ்டாக் முடிஞ்சிட போகுது. ஏன்னா வந்து 150க்கு சான்ஸ்லெஸ். நீங்க coimbatore சுத்தி சுத்தி வந்தாலும் 150க்கு இந்த மாதிரி டாப்ஸ் நம்ம வந்து அருணா சில்க்ஸ்ல மட்டும்தான் பார்க்க முடியும். ஸோ உங்களுக்கு ஸ்லீவ்லெஸ் வேணும்னாலும் இருக்கு. காட்டன்ல உங்களுக்கு பாத்தீங்கன்னா காலர்லெஸ்ஸும் உங்களுக்கு காலர்லெஸ்ஸும் இருக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு காலர் நல்லா பியோர் காட்டன். ஸோ இங்க பாருங்க, பியோர் காட்டன்ல கலரும் கூட இருக்கு. ஸோ ரியான்லயும் இருக்கு பாருங்க. இதெல்லாமே 150 தாங்க. ஸோ 150க்கு எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க.
நல்லா இருக்கு. அம்பர்லா கலெக்ஷன் கூட நம்மளுக்கு வரமாட்டிருக்கு இல்லையாக்கா? ஸோ அம்பர்லா கலெக்ஷனும் இருக்கு. ஸோ எம்ப்ராய்டரி கலெக்ஷன் பாருங்க, எம்ப்ராய்டரிலையும் நம்மளுக்கு இருக்கு. அம்பர்லா கட்கா ஸ்லீவ்லெஸ். ஓ சூப்பர். உள்ள கை இருக்கு, நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ 150க்கு வெரைட்டி கலெக்ஷனுங்க. காட்டனும் இருக்கு, ரியானும் இருக்கு. இதெல்லாம் பியோர் காட்டன் கூட வர்றது. 150க்கு சான்ஸ்லெஸ் கலெக்ஷனாக போயிட்டு இருக்குங்க. அருமையா இருக்குமா? ஸோ இங்கே பாருங்க, 150 தான். ஆலியா கட்டு 150 தான். ஸோ வேணுங்கிறவங்க டக்குன்னு எடுத்துக்கலாம். 150க்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்மளுக்கு இங்கே இருக்கு. 150ன்னு நீங்கள் கேட்டு collar neck 150 XXL முடிக்கு ஃபாலோ ஆகிட்டு இருக்குங்க. அருணா சில்க்ஸ்ல நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து 850க்கு தாங்க. மைசூர் சில்க் சாரீ கூட சேர்ந்த ஃபேப்ரிக்குங்க. சாஃப்ட், அலோவேரா சாஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 850க்கு, பட் ப்ரெசென்ட் 850க்கு போயிட்டு இருக்குங்க. நம்மளுக்கு ஆடி உண்ணி முடியலைங்க. நம்ம அருணா சில்க்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ல 850க்கு தான் போயிட்டு இருக்குங்க. ஸோ இன்னுமே தெறிக்கவிடும் ஆஃபர்ஸாக நிறைய நம்ம அருணா சில்க்ஸ்ல இருக்கு. ஸோ எது வேணும்ட்டாலும் நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க பாருங்க. கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம் டக்குன்னு. அருமையா இருக்குது பாருங்க, எவ்வளவு சூப்பரான கலெக்ஷன். நான் ஒன்று ஓப்பன் பண்ணியே காமிக்கிறேன். இதெல்லாம் வந்து செம லுக் கொடுக்குற சாரீங்க. ஆஃபீஸ் வேர் சாரீ அப்படின்னு சொல்லுவாங்க இதெல்லாம். ஸோ 850க்கு தான் போயிட்டு இருக்குங்க. 850க்கு அழகான கலெக்ஷன். எல்லாமே நம்ம பிரிச்சு காமிக்க முடியாது இல்லைங்களா? ஸோ அதனால நம்ம ஃபேப்ரிக் வைஸ்ல நம்ம அப்படியே காமிச்சிட்டே வந்துட்டு இருக்கிறோம். எனக்கு ரொம்ப பிடித்தமான சாரீ இந்த சாரீங்க. அப்படியே கூல் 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 கலெக்ஷனா இருந்ததுங்க. மைசூர் சில்க் சாரியிலேயே அழகானதுங்க. முந்தான நல்லா இருக்கு, சூப்பர்.
Blouse
850க்கு தான் போயிட்டு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ காட்டன் ஸ்பெஷலாக கூட நம்மளுக்கு இங்கே இருக்குங்க. ஸோ 525 போட்டிருக்கிறாங்க. இதுலேருந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு டிஸ்கவுண்ட் இருக்குமா அதான் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. கண்டிப்பாக இருக்குதுங்க. இதெல்லாம் என்ன டிஸ்கவுண்ட்க்கா?
10%.
10% டிஸ்கவுண்ட்ல நம்மளுக்கு இருக்குங்க. நல்லா இருக்கு, அருமையா இருக்கு. பத்தி காட்டனுங்க, 525ங்க. ஸோ இதுல இருந்து 10% டிஸ்கவுண்ட்ல இருக்கு. இது என்னக்கா?
Three cotton sarees.
350க்கு தானா? வித் பிளவுஸ் அட்டாச்சோட. அருமையா இருக்கு. இந்த மாதிரி ரேட்டு நம்ம அருணா சில்க்ஸ்ல மட்டும்தான் பார்க்க முடியும். ஸோ இதெல்லாம் ப்ரொக்கைல் ஸ்டைல்ல வச்சிருக்கிறாங்க.
500, 520.
525. இது உங்களுக்கு வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்ல இருக்கு. ஸோ இந்த ரேட் வந்து கண்டிப்பா நான் எங்கேயுமே பார்க்கல, நம்ம அருணா சில்க்ஸ்ல தான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஸோ பாருங்க, பத்திக்கு 525 வித் பிளவுஸ் அட்டாச்சோட அதுவுமே அருமையா இருக்கு. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் கூட நீங்க பாத்துக்கலாங்க.
நம்ம அருணா சில்க்ஸில் பாருங்க, ப்ரொக்கல் ஸ்டைலில் உங்களுக்கு வந்து ப்ளவுஸுங்க. ப்ளவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. அது போட் நெக் ப்ளவுஸ் தாங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வந்து சான்ஸ்லெஸ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேட்கவே மாட்டீங்க, அள்ளிட்டு போயிடுவீங்க. ஸோ 850க்கு போட் நெக். இங்கே பாருங்க, கையில் ஸ்லீவ்ஸ்லையும் கூட கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ இங்கே பாருங்க, எல்லாமே எல்லா ப்ளவுஸுமே உங்களுக்கு நீங்கள் 44 முடிக்கு நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணி போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு உள்ள கிளாத்தும் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். இது பேக் சைடு, ஃப்ரண்ட் சைடு பாருங்க, உங்களுக்கு பிரின்ஸ் கட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ கட்டில் நம்மளுக்கு முன்னாடி டிசைன் கூட கொடுத்துருக்குறாங்க. ஒரு பிளவுஸ் எடுத்துட்டுனா நம்மளுக்கு எல்லா சாரியுமே வேர் பண்ணலாமாட்டு இருக்குது. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இங்கே பாருங்களேன், அருமையான பிளவுஸ் வாவ் அப்படின்னு சொல்லாங்க. ஸோ லிமிட்டட் ஸ்டாக் தான் நம்மளுக்கு இப்பவும் இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு டால், அதுக்கு எவ்வளோ அழகாக நெத்தி சுட்டியிலேருந்து அழகாக பிரிண்ட் பண்ணி அதில் ஒரு சரக்கி ஸ்டோன்ஸு எல்லா ஒர்க்குமே வச்சு வந்திருக்குது. போட் நெக் கொடுத்துருக்குறாங்க, பிரின்ஸ் கட்டுங்க. ஜஸ்ட் 850க்கு தான் போயிட்டு இருக்குங்க. இதுல என்ன கலர்ஸ் வேணுனாலும் கேளுங்க, கண்டிப்பா நம்ம அருணா சில்க்ஸ்ல இருந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இன்னுமே நிறைய நம்மளுக்கு பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு. ஸோ லிமிட்டட்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். வீடியோ லென்த்தியா போயிடும். ஸோ அதனால வந்து நம்ம இனி அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் என்னங்கிறது நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு இந்த மாதிரி நம்மளுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இல்லை இப்படியே வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் 2200, 2500 தான் வரும். இதெல்லாம் வந்து ஒர்க் உள்ளதுங்க. இதுல இருந்து 20% டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதாங்க. ஸோ அருமையா இருக்குது பாருங்க. இதெல்லாம் ஓணம் வருதுங்க. 20% டிஸ்கவுண்ட்ல அருமையா நல்லா பார்க்கும் போதே அந்த கட்டிங்ஸ் எல்லாம் பாருங்க, பப் வச்சது. ஸோ அருமையா இருக்குதுங்க. சான்ஸ்லெஸ். 20% டிஸ்கவுண்ட்ல நம்ம பார்த்துட்டு இருக்கிறோங்க. குழந்தைகளுக்குன்னு 20%. இதெல்லாம் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு, அருமையா இருக்கும். உள்ள லைனிங்கும் இருக்கு நம்மளுக்கு. ஸோ 20% டிஸ்கவுண்ட்ல நம்ம குழந்தைகளுக்கு நம்ம எடுக்கலாங்க. ரேட் வைஸ்ல எப்படி அப்படின்னு கேட்டுட்டு நீங்க உங்களுடைய ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணும்போது சைஸஸ் பார்த்து நீங்க ஆர்டர் பண்ணிக்கிங்க. இல்லை கஸ்டமைஸ் பண்ணி எனக்கு இதே மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி என் குழந்தைக்கு வேணும் அப்படின்னு கேட்குறவங்க கண்டிப்பாக நம்ம அருணா சில்க்ஸ்ல நீங்க வாங்கிக்கலாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அருணா சில்க்ஸ்லேருந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஆன்லைன் மூலிமா பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற நம்பர் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்னும் அப்டேட்ஸ் கிடச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ இந்த அப்டேட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். 3 பீசஸ்லேருந்து நம்ம வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக பார்த்துருக்குறோம். Thank you friends, thank you for வாட்சிங்.